ஹாய் வணக்கம் உறவுகளே. யூடியூப்பில் நான் பட்ட வ அசிங்கமும் வேதனையும் ஏகப்பட்டது இருக்குங்க. கண்டிப்பாக இது என்னோடய லாஸ்ட் வீடியோவாக கூட இருக்கும். நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி, என் மனசில் அவ்வளோ வேதனைகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெண்டு வருஷம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் யூடியூப்பில் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் போட்டிருப்பேன். நீங்கள் தன் தம்ப்லைனே பார்த்துருப்பீங்க. அவ்வளோ வேதனைகள் இருக்குது. என்னையெல்லாம் பேசுறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு யார்? இல்லை நீங்கள் யாருங்க? இல்லை நீங்கள் எனக்கு உழைச்சி கொடுக்குறீங்களா? இல்லை நீங்கள் எதுவும் எனக்கு சாப்பாடு போட்டிங்களா? இல்லை நீங்கள் எதுவும் பார்த்துருக்கீங்களா? நான் ஒரு தனி ஆளாக என் வீட்டுக்காரர் சப்போர்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காரு ஒழிய மற்றபடி ஒரு வீடியோ எடிட்டிங் பண்ண தெரியுமா? நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, ஒரு வீடியோ நீங்கள் எடிட்டிங் பண்ணிடுவீங்களா? உங்களால் முடியுமா? அந்த வீடியோ எடுத்து எடிட்டிங் பண்ணி அதை தம்ப்லைன் வச்சு அதை அப்லோட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா படுவோம் நாங்கள். அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் வீடியோ போடுறவங்களுக்கு தான் தெரியும். என்ன யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு பேசுவீங்க. எல்லாரும் தான் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. ஏன்னா நான் மட்டுமா யூடியூப் சேனல் வச்சு லட்ச லட்சமாக பணம் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கேன், லட்ச லட்சமாக கோடி கோடியாக. என்ன நீங்கள் வந்து அசிங்கமாக பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? என்னோடய சேனலில் வந்து நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. ஏதாவது என் ஃபேமிலி விஷயத்தையோ எதையோ நான் பர்சனலாக நான் என்னோடய வீடியோவில் நான் போட்டிருப்பேனா? போட்டதே கிடையாது. நான் என்னோடய சேனலை எவ்வளோ அழகாக ரன் பண்ணணுமோ கண்டிப்பாக நான் அப்படி தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் யூடியூப் வந்து அந்த மாதிரிலாம் கையே கொடுக்க மாட்டேங்குதுங்க சத்தியமாக. உண்மைக்குமே என்ன அப்படின்னா, பொய் சொல்லணும், கண்டென்ட் போடணும், நடிக்கணும், அழுகணும், பத்து பொய் சொல்லணும், இருபது விஷயத்தில் பத்து பொய் சொல்லணும், நல்லா அழுகணும். கண்ணீரே வரலனாலும் பரவாயில்லங்க, தைலத்தை போடுங்க, எதையோ கண்ணில் மிளகாத்தூள் அள்ளி போட்டுட்டுனாலும் நீங்கள் அழுகணும். அழுதிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்கள் யூடியூப்பில் வந்து சாதிக்க முடியும். ஆனால் உண்மையாக இருந்து நேர்மையாக இருந்து எல்லாருக்கும் உதவணும், எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக யூடியூப்பை பொறுத்தவரை சம்பாதிக்கவும் முடியாது, சாதிக்கவும் முடியாது. இப்பயும் அதுதான். இந்த வீ என் எவ்வளோ வீடியோவாக நான் போட்டிருக்கேன், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணாயிரம் வீடியோ கிட்ட நான் போட்டிருக்கேங்க. ஏதாவது நான் என் ஃபேமிலி கண்டென்ட்டை போட்டிருக்கேனா? ஏ எதையும் பற்றி நான் சொல்லியிருக்கேனா, வச்சுருக்கேனா? நான் பாட்டுக்கு என்னோடய கண்டென்ட் எனக்கு என்ன முடியுமோ அதை நான் உழைச்சி நான் உண்மையாக நேர்மையாக நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதுக்கெல்லாம் மதிப்பு கிடைக்குதா? கிடைக்கவே மாட்டேங்குது. என்னையும் நீங்கள் கேட்குறீங்கல்ல, மூணாவது குழந்தை பெற்றுக்கிட்டே உனக்கு வெக்கமா இல்லையான்னு நீங்கள் கேட்குறல்ல, நான் உன்கிட்ட திருப்பி கேட்குறேன். ஏன் உலகத்தில் நான் மட்டும் தான் யூடியூப் சேனல் வச்சு நான் மட்டும்தான் அந்த ஒரு ஒரு வீடியோ நான் போட்டேனா? நான் ஏதாவது ஷேர் பண்ணியிருக்கேனா? இவ்வளோ நாள் ஆகிடுச்சி, சிக்ஸ் மந்த் ஆகிடுச்சி எனக்கு. இவ்வளோ நாளில் நான் ஏதாவது வந்து என்னோட என்னோட கன்சீவ் ஆன விஷயத்தை ஏதாவது நான் ஷேர் பண்ணியிருப்பேன் நான் யூடியூப்பில்? எதுவுமே நான் பண்ணலை. நான் பாட்டுக்கு என்னோடய வீடியோவில் நான் போட்டுகிட்டே இருக்கேன். கேவலமாக பேசுறதுக்கு நீங்கள் யார்? நீங்கள் தெரிஞ்சவங்களா? தெ நான் மூணாவது குழந்தைன்னு கூட எந்த வீடியோவிலும் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன். அப்போ தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா எனக்கு வந்து தெரியாது. நான் பெற்றுக்கிட்டா உங்களுக்கு என்ன வலிக்குது? நீங்கள் வளர்க்க போகிறீங்களா? வெளியில் பார்த்தா பார்த்துக்கோங்க, பணக்காரவங்களா இருந்தால் மதிக்கிறாங்க வெளி உலகத்தில். யூடியூப்பை பொறுத்தளவில் ஃபாலோவர் அதிகமாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து என்ன ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அது வந்து பெரிய விஷயமா நீங்கள் பேசுவீங்க. ஆனால் நாங்கள் வந்து சின்ன குட்டியாக ஃபாலோவர் வச்சுக்கிட்டு நாங்கள் கஷ்டப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு வந்து அது காய்ச்சலும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போ நாங்கள் இருக்கோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து ஒரு காய்ச்சல் வந்துச்சு, எங்களுக்கு உடம்பு முடியலை அப்படின்னு நாங்கள் சொன்னோம்னா அது வந்து உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்காது. அது வந்து கேவலமாக நீங்கள் பேசுவீங்க. இதே வந்து பெரிய பெரிய சேனல் மில்லியன் கணக்கு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு காய்ச்சல் ஒரு தலைவலினா இப்படி பாருங்கள் அப்படி பாருங்கள். ஏங்க நீங்களும் அதே கமாண்டை தானே அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி போகிறீங்க? ஏன் உங்களுக்கு அதெல்லாம் பார்த்தா கண்ணுக்கு தெரியாதா? சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாருக்கும் ஒரே உடம்பு தான், எல்லாருக்கும் ஒரே ரத்தம் தான், எல்லாரும் ஒரே மனுஷன்தான். உடம்பு முடியலன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் உடம்பு முடியாது. அப்போ நீங்கள் கேட்குற கேள்வியும் அப்படி தான் வித்தியாசமாக இருக்குது. அதுக்கு தான் நான் பதில் சொல்கிறேன், சரிங்களா? என்னமோ வந்து கேவலமாலே அசிங்கமாலே எத்தனை வீடியோ நான் போட்டு சம்பாரிச்சிட்டேன். எனக்கு மூணாவது குழந்தை மூணாவது குழந்தை மூணாவது குழந்தைன்னு எத்தனை வீடியோ போட்டு நான் இதில் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கேன் சொல்லுங்கள் பார்ப்போம். ஏதோ ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன், அதை கூட எல்லோரும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு என் ஃபேமிலியில் ஒரு சொல்கிறத சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதை கூட நான் அந்த வீடியோ கூட நான் டெலீட் பண்ணிட்டு என்னோடய வேலைகளை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து மதிப்பு கிடையாதுங்க. ஆனால் பேசுனா மட்டும் நல்லா வாய்க்கிலே பேசுவீங்க, பிச்சை போடுவேன், அது போடுவேன், இது போடுவேன். அந்த ரெண்டு வருஷத்தில் எவ்வளோ அசிங்கமாக உங்கள்கிட்டலாம் கேள்வி கேட்டாச்சு. இது போக இடையில யூடியூப் வேறு, யூடியூப்பில் வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் இடையில டீம் வச்சுக்கிட்டோம். அவங்களாம் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு பத்து பேர் நாங்கள் இருந்தோம், ஒரு பேரை மொத்தமாக சேர்த்து ஒதுக்குனாங்க எல்லாருமே. எல்லாருமே சேர்த்து ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல எல்லாருமே சேர்த்து ஒரு மொத்தமாக அவங்க அவங்கள வந்து ஒதுக்குனாங்க பார்த்துக்கோங்க. ஒதுக்கிட்டு அவங்க இப்படி இவங்க இப்படி அப்படின்னு வந்து என்கிட்ட குறை சொல்ல வேண்டியது. கடைசியில் பார்த்தா இப்போ எல்லாமே அவங்க ஒன்றாயிட்டாங்க. நான் கசக்கப்பட்ட குப்பை மாதிரி உங்களுக்குலாம் ஆயிட்டேன். எத்தனை பேருக்கு வந்து ஒரு அவசரம், ஒரு ஆத்திரம், ஒரு க்ரீன் ஷாட் பண்ணுங்கக்கா, ஒரு ஃபோன் பண்ணுங்க, எத்தனை வாட்டி எல்லாருக்கும் செஞ்சுப்பாங்க. ஆனால் எல்லாருமே குப்பை. அதுதாங்க யூடியூப்பை பொறுத்தளவில் யார்ட்டையுமே பழகாதீங்க. வந்து நீங்கள் கண்டென்ட் வரையாக நீங்கள் போடுங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ கண்டென்ட் நடிக்கிறீங்களா, கண்டென்ட் எல்லாமே கண்டென்ட்டாக யோசிங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து நம்ம உண்மை உண்மையான வாழ்க்கையும் சரி உண்மையான கஷ்டத்தையும் சரி நம்ம சொல்லி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து பேடு கமாண்டு, அசிங்கம், வியூஸு எதுவுமே கிடைக்காது. இதுதான் உண்மை. ஆனால் வந்து கண்டென்ட் ஒரு பத்து விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அஞ்சு விஷயம் நீங்கள் போய் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே மாதிரி ஒரு பத்து விஷயம் இருக்குன்னா அஞ்சு விஷயத்துக்கு நீங்கள் அழுதிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூடியூப் வந்து கை கொடுக்கும், சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம். இந்த ரெண்டு வருஷத்தில் இதை மட்டும்தான் நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் உண்மையாக இருந்து இன்னும் நாலு பேருக்கு நாலு விஷயங்களை செய்யணும், சொல்லணும், நானும் மற்ற டச்சு சேனல் மாதிரி இல்லாமல் நிறைய விஷயங்களை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும் அப்படிலாம் நான் நினச்சி எவ்வளோ விஷயமா சொல்லியிருக்கேன். எந்த டச்சு சேனல்லையும் பார்த்து நான் காப்பி அடித்து ஒரு வீடியோ கூட நான் போட்டதும் கிடையாது. அதை விட கொஞ்சம் நல்லா போடணும் அப்படின்னு தான் நான் பார்த்து ஒவ்வொரு வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் பதில் சொல்லியிருக்கேன். இத்தனைக்குமே வந்து நான் எட்டாவது கூட படிக்கலைங்க, எட்டு ஒன்பதாவது கூட பத்தாவது கூட நான் படிக்கலை, ஒன்பதாவது கூட நான் ஃபெயிலு தான். அப்படி நான் படிச்சுட்டு எதுவுமே இங்கிலீஷ்னா என்னன்னு தெரியாது, யூடியூப்னா என்னன்னு தெரியாது. இதில் உள்ளே வந்துட்டு வெளியிலையும் போக முடியாமல் உள்ளேயும் சாதிக்க முடியாமல் அப்போ எவ்வளோ வேதனையாக இருக்கும். இந்த கையை மட்டுமே வச்சு செல்லை பிடிச்சிருக்கேன் நான். எதுவுமே எனக்கு ஸ்டாண்டு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஒரு ஃபோன் மட்டும் நான் எடுத்தேன் டிவியில். கையை மட்டுமே வச்சு ஏதாவது நம்மளும் வாழ்க்கையில் சாதிச்சிட மாட்டோமா, சம்பாதிச்சிட மாட்டோமா, நம்ம குடும்பத்துக்காக ஏதாவது ஒன்று செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது, கஷ்டம் இருக்குது, கஷ்டம் இருக்குன்னு வீடியோ போடுறாங்களே, எனக்கு தான் பத்து லட்ச ரூபா கடை இருக்குது, எனக்கு தான் கஷ்டம் இருக்குது, ஏதாவது உங்கள்கிட்ட நான் கஷ்டத்தை நான் சொல்லியிருக்கேனா, இல்லை எனக்கு யாரையும் செய்யுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கேனா? அப்புறம் ஏன் என்னை மட்டும் பேசுறதுக்கு மட்டும் உங்களுக்கு மட்டும் எதுக்கு வாய் வருது? எனக்கு புரியவே கிடையாது.
அவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க. தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா எனக்கு வந்து உண்மைக்குமே தெரியாது. மனசை பாதிக்கிற விதமாக பேசுகிறீங்க. எனக்கு இந்த ரெண்டு வருஷத்தில் எவ்வளோ விஷயங்களை நீங்கள் பேசியிருக்கீங்க. இந்த என்னோடய பர்சனல் விஷயத்தையும் நீங்கள் பேசவே பேசவே கூடாது. ஃபஸ்ட்டு அது வந்து தொடர்ந்து கமாண்டில் போட்டுக்கிட்டே இருக்கிறது. அந்த தம்ப்லைனில் வச்சுருக்க பாருங்க, தொடர்ந்து கமாண்டில் போடுறது ஏங்க இது? ஏங்க உங்களுக்கு ஏங்க வருத்தமாக இருக்குது? இதே பணக்காரங்களாக இருந்து கோடீஸ்வரங்களாக இருந்து பொண்ணு வந்து பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்கிட்டா கூட அது உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியாது. இதே நாங்கள் ஏழையாக பிறந்ததுனால எங்களை வந்து கேவலமாக நீங்கள் பேசுவீங்க. பேசுகிற யாரும் நீங்களும் பார்க்க போகிறது கிடையாது. அதே தான் நான் சொல்லுவேன், பேசுகிற யாரும் நீங்கள் யாரும் எங்களை வந்து பார்க்க போகிறது கிடையாது. அதனால நான் ஃபேமிலி விஷயங்களை கொண்டே நான் வரமாட்டேன். என்னோடய விஷயங்களை மட்டும் தான் நான் கொண்டு வருவேன். என்னோட சேனல் மட்டும் தான் நான் ரன் பண்ணி இவ்வளோ நாளாக நான் கொண்டு போயிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தா என்னமோ அதிசயமாக நீங்கள் தான் வந்து எங்கள் அட எத்தனை குடும்பத்தையே வாழ வச்ச மாதிரிக்கும், எத்தனை குடும்பத்தையே பார்த்த மாதிரிக்கும், ம் ஒரே மாதிரி கண்டென்ட் தான் லைஃப்பில் வந்து எல்லாருக்கும் போகுது யூடியூப் சேனலில். இன்றைக்கி உங்கள் என் வீட்டில் ஒன்று நடக்குதுன்னா அடுத்து அவங்க வீட்டில் ஒன்று நடக்கும். அந்த மாதிரி தான் ஒரு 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 வீட்டில் எனக்கு இன்றைக்கி ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னா இன்னொரு வீட்டில் அதே சந்தோஷத்தை தான் பகிர்வாங்க யூடியூப் சேனலில் வீடியோ பொறுத்தளவில். அந்த வீடியோவில் மட்டும் உங்களுக்கு பார்த்தா நல்லா இனிக்குது. அதே மாதிரி கஷ்டப்பட்டவங்க சேனலில் பார்த்தா மட்டும் உங்களுக்கு கசக்குது. அப்படி தானே? அதான் வந்து இவ்வளோ நாளாக வந்து நானும் சரி கொஞ்சம் ரீசெண்டாகவே நான் எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணவே இல்லை யூடியூப்பில். நான் பாட்டுக்கு என்னோடய வீடியோ டச் வீடியோ லைவ் முடிஞ்சால் கூட லைவை கூட நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஷார்ட்ஸு இதை மட்டும் பற்றி தான் நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். என்னோடய வீடியோக்கள் வந்து அப்படி தான் நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். மற்றபடி என் ஃபேமிலியோ எதையுமே நான் பற்றி போடாட்டினாலும் ஏங்க என் ஃபேமிலி என் பர்சனல் லைஃப்பை மட்டும் நீங்கள் கேவலமாக பேசுகிறீங்க? உங்களுக்கு என்ன தெரியும் ஃபஸ்ட்டு? இல்லை யார் சொன்னதை வச்சு நீங்கள் பேசுகிறீங்க? இல்லை தெரிஞ்சவங்க பேசுகிறீங்களா? தெரிய தெரிஞ்சவங்க தான் கண்டிப்பாக இது பேசுறதுக்கு வாய்ப்பு நூறு சதவீதம் உண்டு. தெரிஞ்சவங்க இல்லைன்னா எங்கள் கூட பழகுன சில கும்பலில் இருக்கும் தெரியுமா, அந்த கும்பலில் உள்ளவங்க. இந்த கும்பல்லாம் என்னை பற்றி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது, சரியா? அந்த கும்பலில் வந்து பேசுகிறவங்க, அந்த கமாண்டு போடுறவங்க, இவங்களாம் உங்களுக்கு வந்து என்னை பற்றி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்கள் எல்லாம் என்கிட்ட எப்படி பேசுனீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னைய பற்றி பேசுனீங்க, ஆனால் நான் யார்ட்டையும் விட்டு கட்டி சண்டை கூட நான் போட்டது கிடையாது, சரிங்களா? யூடியூப்பில் வந்து ஒரு பத்து பேர் இருபது பேர் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக குரூப்பாக ஜாலியாக நாங்கள் இருக்க தான் செஞ்சோம். ஆனால் வந்து பின்னாடி பேசுனாங்க பின்னாடி பேசுனாங்கன்னா நீங்கள் நீங்கள் என்னை பற்றி பேசுனீங்களா அப்படின்னு நான் எதுவுமே கேட்டது கிடையாது. ஏன்னா நீ அந்த மாதிரி நான் கிடையவே கிடையாது. நீங்களாக யூகிச்சு ஏதோ பேசுனீங்க, போனீங்க, வந்தீங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒரு நேரத்தில் வந்து அவங்க இப்படி இவங்க இப்படின்னு எல்லாரும் பேசுனவங்க எல்லாமே இன்றைக்கி கூடி ஒன்று சேர்ந்துட்டாங்க, சரிங்களா? இதில் இருக்கிறது வந்து சூர்யாக்கா மட்டும், சூர்யா கடை மட்டும் தான் நான் இப்போ யூடியூப்னு சொல்லி அவங்க உண்மையாக என்கிட்ட பழகுறாங்க. அதேமாதிரி அவங்க கிட்ட உண்மையாக நான் பழகுறது யூடியூப்பில் இது மட்டும் தான் நான் கற்றுக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா கண்டென்ட் போட கற்றுக்கோங்க, நல்லா நடிக்க கற்றுக்கோங்க. யூடியூப்புங்கிறது நடிக்கணும். இப்போ முன்னாடிலாம் அப்படிலாம் வந்து உண்மைக்குமே நிறைய பேர் வீடியோ போட்டாங்க. இப்போ ஃப்ராங்கு நடிக்கணும், அழுகணும், எல்லாமே பண்ணணுங்க. எல்லாருமே எல்லார் வீடியோ எல்லார் ஃபேமிலியும் பார்க்க தான் செய்கிறாங்க. உங்களுக்கும் நீங்கள் யூடியூப்பில் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை கற்று வச்சுக்கிட்டு நீங்கள் யூடியூப் சேனல் ரன் பண்ணுங்கள். இல்லைனா என்னைய மாதிரி தான் ஒரு நாள் நீங்களும் இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யூடியூப்லேயும் சாதிக்க முடியலை, சுற்றி உள்ளவங்க நம்ம பேசுகிறாங்கன்னு சொல்லி வருத்தப்படுற மாதிரி கண்டிப்பாக ஒரு நாள் வரும். அதனால் வந்து நல்லா கண்டென்ட் நடிக்க கற்றுக்கோங்க, வந்து யூடியூப்பில் வந்து திறமையாக பேச கற்றுக்கோங்க, பொய் பேச கற்றுக்கோங்க. பத்துக்கு அஞ்சு பொய் பேச கற்றுக்கோங்க. அப்போ வந்து அதை மக்கள் வந்து நம்புவாங்க. அப்படி தான் போல் எதிர்கால காலங்கள் இருக்குது, சரிங்களா? எனக்கு வந்து பேசின இவ்வளோ நாள் என் மனசில் உள்ள வேதனை, இது ரெண்டு வருஷத்துக்குள்ள வேதனை. இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளாக ரொம்ப கேவலமாக என்னோடய விஷயங்களை நான் என்னோடய விஷயங்களை ஏதாவது ஒரு ஷேர் பண்ணால் தானே நீங்கள் என்னோடய விஷயங்களை பற்றி பேசலாம். இப்போ நான் ஒரு பர்சனலாக ஒரு விஷயம் என்னோடய ஃபேமிலி இப்படி என் ஃபேமிலி அப்படி நான் ஏதாவது உங்ககிட்ட ஷேர் பண்ணாதான் நீங்கள் என் ஃபேமிலியை பற்றி பேசலாம். நான் எதுவுமே ஷேர் பண்ணாதப்ப நீங்களாவே பேசுகிறீங்க அப்படின்னா அப்போ யார் பேசுவா? அப்போ எனக்கு தெரிஞ்சவங்க தான் பேசுவீங்க. தெரிஞ்சவங்கன்னா என் சொந்த பந்தம்லாம் என்னை பேசாது, சரிங்களா? சொந்த பந்தம்லாம் பேசாது. இது தெரிஞ்சவங்க யாரோ பேசுகிறாங்க. அதனால் வந்து இதோட என்னை என்னை பற்றி பேசுறதுக்கு நிப்பாட்டுங்க. யூடியூப்புங்க இனிமேல் வந்து வீடியோ நான் போடுறேனா போடலையா அப்படிங்க வந்து சத்தியமாக எனக்கு தெரியலை. மனசே வெறுத்துட்டு இனிமேல் வீடியோ வருதோ வரலையோ, யூடியூப் எனக்கு கை கொடுத்தா யூடியூப் வீடியோ, இல்லைன்னா யூடியூப் வீடியோ கிடையாது. Okay, bye.